வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
வேலைக்கு ஆள் சேர்ப்பதாக கூறி போலி விளம்பரம், ஜிப்மர் நிர்வாகம் எச்சரிக்கை. பழைய நாணயங்கள் வாங்குவதாக கூறி நூதன முறையில் மோசடி, ஆன்லைன் மோசடி கும்பலுக்கு போலீசார் வலை. மணக்குள விநாயகர் ஆலய தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள்.
ஃபேஸ்புக்கில் வந்த பழைய நாணயங்கள் வாங்கப்படும் என்ற விளம்பரத்தை நம்பி ரூபாய் நாற்பத்து நான்காயிரத்து எண்ணூறு ரூபாய் பணத்தை இழந்த வில்லியனூர் ஆசாமி. வில்லியனூரை சேர்ந்த ஒருவர் பழைய நாணயங்கள் சேகரிப்பதில் ஆர்வம் உடையவர். சமீபத்தில் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பழைய நாணயங்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம் என்று வந்த ஒரு விளம்பரத்தை பார்த்து அதை கிளிக் செய்து அதன் உள்ளே சென்று பல்வேறு விவரங்களை தேடியுள்ளார். அவர்களும் மேற்படி நபரை தொடர்பு கொண்டு உங்களிடம் இருக்கின்ற நாணயத்தின் புகைப்படத்தை எங்களுக்கு அனுப்புமாறும், எத்தனை வருடம் பழமை வாய்ந்தது என்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியும் என்றும், அதற்கு எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் தருகிறோம் என்றும் கூறியுள்ளனர். அதை நம்பிய அவர் தன்னிடம் இருந்த பழங்கால நாணயங்கள் மூன்றை படம் எடுத்து அவர்களுக்கு ஃபேஸ்புக் மூலமாக அனுப்பியுள்ளார். சிறிது நேரம் கழித்து மேற்படி மோசடி நபர்கள் இந்த நாணயங்களை நாங்கள் சோதனை செய்துவிட்டோம், இது அறுநூறு ஆண்டுகள் பழமையான நாணயம், ஆகவே ஒவ்வொரு நாணயத்திற்கும் ரூபாய் ஐந்து லட்சம் பணம் தருகிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்களிடம் கட்டுக்கட்டாக இருக்கின்ற பணத்தை புகைப்படம் எடுத்தும் வீடியோவாக நேரில் லைவ் செய்துள்ளனர். மேலும் நாங்கள் நீங்கள் இருக்கின்ற இடத்திற்கு வருவதற்கு மூன்று மணி நேரம் ஆகும் என்று சொல்லிவிட்டு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு மேற்படி வில்லியனூர் நபரை தொடர்பு கொண்டு கோரிமேடு அருகே எங்களை போலீசார் பிடித்து பணம் கேட்கிறார்கள், எங்களிடம் இன்சூரன்ஸ் லைசன்ஸ் சரியான ஆவணங்கள் இல்லாததாலும் எங்களுடைய காரில் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் இருப்பதாலும் இது குறித்து போலீஸ் கண்டுபிடித்து விட்டால் அத்தனையும் போய்விடும் என்றும், எனவே உடனே பணம் அனுப்புங்கள், நாங்கள் வந்து கொடுத்து விடுகிறோம் என்று ரூபாய் நாற்பத்து நான்காயிரத்து எண்ணூறு பணத்தை மேற்படி வில்லியனூர் நபர் நான்கு தவணைகளாக அனுப்பியுள்ளார். மேலும் வில்லியனூர் ஆசாமி அவர்களுடைய மொபைல் எண் இருப்பிடத்தை சோதனை செய்தபோது ஹரியானாவில் இருப்பது தெரிய வந்தது. மேலும் மோசடிக்காரர்கள் பணத்தை கேட்டுக்கொண்டே இருந்ததால் பணம் அனுப்ப மறுத்துவிட்டார். உடனே அவர்கள் இணைப்பை துண்டித்து விட்டனர். அதன் பிறகு அவர்களுக்கு தொடர்பு கிடைக்காததால் தான் ஏமாந்து விட்டதை உணர்ந்த வில்லியனூரை சேர்ந்த ஆசாமி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அது சம்பந்தமாக காவலர்கள் இணைய வழியில் வருகின்ற எதையும் நம்பி பணத்தை அனுப்பி ஏமாற வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இணைய வழி காவல்துறை பொதுமக்களை மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்கிறது.
இணைய வழி மோசடிக்காரர்கள் இதுபோன்று தினம் தினம் புது புது வழிகளை கையாண்டு பொதுமக்களின் பணத்தை மோசடி செய்தும் கொள்ளையடித்தும் வருகின்றனர். ஆகவே இணைய வழியில் வருகின்ற கவர்ச்சிகரமான எந்த விளம்பரங்களையும் நம்பி பணத்தாசையில் பணத்தை மோசடிக்காரர்களுக்கு அனுப்பி ஏமாற வேண்டாம் என்றும் இணையவழி காவல்துறையை பொதுமக்களை எச்சரிக்கை செய்கிறது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் திருக்கோவிலின் அறுபத்து நான்காவது பிரம்மோற்சவ விழாவையொட்டி திருத்தேரில் எழுந்தருளிய விநாயகரை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அறுபத்து நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவம் விழா கடந்த ஒன்பதாம் தேதி விக்னேஸ்வரா பூஜை கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகருக்கு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாடுடன் விநாயக பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இந்த திருத்தேரில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் இறந்த மருத்துவருக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டியும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் மருத்துவமனை வளாகத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இறந்த மருத்துவரின் மரணத்திற்கு நீதி கேட்டும் நாடு முழுவதும் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் இன்று நான்காவது நாளாக நோயாளிகள் பாதிப்பு இன்றி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மாலை உள்ளிருப்பு மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஜிப்மர் ஊழியர் சங்கத்தினர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி மாநில எல்லையான கோரிமேடு முதல் ராஜீவ்காந்தி சிலை வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெண் மருத்துவரின் கொலைக்கு நீதி கேட்டும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராகவும் பெண் பாதுகாப்பை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஸ்லோவா போடா.
Power agent என கூறி முப்பது லட்சம் மோசடி, நிலத்தரகர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த ஈச்சங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் கதிரவன். இவர் காட்டுக்குப்பத்தை சேர்ந்தவர் ரியல் எஸ்டேட் புரோக்கர் அபிமன்னன் மகன் லக்ஷ்மணன். அவரிடம் கதிரவன் காட்டுக்குப்பம் பாக்கியலட்சுமி நகர் பின்புறம் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணா அவென்யூவில் நான்கு பிளாட்கள் வாங்குவதற்கு முன்பணமாக ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் கொடுத்திருந்தார். மேற்படி இடம் திண்டிவனத்தை சேர்ந்த ஜாலம் சந்த் சேட் மகன் வித்யாசந்த் என்பவருக்கு சொந்தமானது. அந்த இடத்திற்கு தான் பவர் ஏஜென்ட் என்று கூறி லக்ஷ்மணன் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பணத்தை பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டு வருட காலங்களாக நிலத்தை பதிவு செய்து தராமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் அந்த இடத்திற்கு பவர் ஏஜென்ட் இல்லை என்பது கதிரவனுக்கு தெரிய வந்தது. பதறிப்போன கதிரவன் பணத்தை திருப்பி தருமாறு லக்ஷ்மணனிடம் கேட்டதற்கு அவர் தருவதாக கூறி இழுத்தடித்து வந்தார். இதனால் கதிரவன் இது குறித்து கிருமாம்பாக்கம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் இது சிவில் வழக்கு என்று கூறி வழக்கு பதிவு செய்யாமல் இருந்து வந்துள்ளனர். இதில் ரூபாய் இரண்டு லட்சம் பணத்தை செக் மூலமும் மீதியை இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் ரொக்கமாகவும் கொடுத்துள்ளதால் முழு பணத்தை பெற்றுக்கொண்டதற்கு அவர் எழுதி கொடுத்த டாக்குமெண்ட் இருப்பதாலும் தனக்கு தருவதாக சொல்லிய இடத்திற்கு தான் தான் பவர் ஏஜென்ட் என கூறி மோசடியில் இருப்பதால் இது கிரிமினல் வழக்காகும் என்று கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி நிலத்தரகர் லக்ஷ்மணன் மோசடியில் ஈடுபட்டிருப்பது உறுதியாக தெரிகிறது. எனவே இந்த புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்து தர வேண்டும் என்று கிருமாம்பாக்கம் காவல் ஆய்வாளருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன் பேரில் இரண்டு போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் லக்ஷ்மணன் மோசடியில் ஈடுபட்டது உறுதியானதை அடுத்து அவர் மீது கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விநாயகர் சதுர்த்தியையொட்டி விதவிதமாக தயாரிக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் விறுவிறுப்பான விற்பனை நடைபெற்று வருகிறது. வருகின்ற ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் விநாயகர் சிலைகள் விற்பனை சூடு பிடித்துள்ளது. காரைக்காலை அடுத்துள்ள நிரவி பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக விநாயகர் சிலை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவையொட்டி இங்கு சிலைகள் செய்யப்படுகின்றன. மூன்று அடி முதல் பன்னிரண்டு அடி வரையிலான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு விதமான வண்ணங்களில் பல வடிவங்களில் செய்யப்பட்டுள்ள விதவிதமான விநாயகர் சிலைகள் காண்பவரை கவர்ந்து இழுக்கிறது. விழுப்புரத்திலிருந்து விநாயகர் சிலைகளுக்கான தலை, துதிக்கை உள்ளிட்ட விநாயகர் சிலைகளின் பாகங்கள் கொண்டு வரப்பட்டு இங்கு ஒன்று சேர்க்கப்பட்டு சிலைகள் செய்யப்படுகின்றன. சிலைகளை தண்ணீரில் கரைக்கும் போது மாசு ஏற்படுவதை தவிர்க்க குச்சி மற்றும் கிழங்கு மாவு கொண்டு இந்த விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த ஆண்டு புதிய வரவாக வீர சிவாஜி உருவில் வாள் ஏந்தி நிற்கும் விநாயகர் சிலைகள் வாடிக்கையாளரின் ஈர்ப்பை பெற்றுள்ளது. இது தவிர சிங்கம், அன்னம், மயில், நந்தி, யானை உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் விநாயகர் சிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்து தலை நாகத்தை வாகனமாக கொண்டு மூன்று தலையுடன் உள்ள விநாயகரும் பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்த மூஞ்சுரு வாகனத்திலும் விநாயகர் சிலை தயாரிக்கப்பட்டுள்ளது. நீண்ட துதிக்கையும் பெருத்த தொந்தியும் கொண்ட விநாயகர் சிலையை கண்டாலே ஆனந்தம் பொங்குகிறது. கடந்த மூன்று மாதமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தயாரித்து விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதால் விநாயகர் சிலையை காணவும் அதனை வாங்கி செல்லவும் ஏராளமானோர் நிரவி பகுதிக்கு வந்து செல்கின்றனர். அவர்கள் விநாயகர் சிலைகளை ஆர்வத்துடன் பார்வையிடுகின்றனர். பனிரெண்டு அடி உயரத்தில் காட்சி தரும் விநாயகர் சிலைகள் வியக்க வைக்கின்றன. இங்கு தயாரிக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, வேதாரண்யம், திருவாரூர், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், சிதம்பரம், சீர்காழி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் குறுகிய நாட்களே உள்ள நிலையில் விநாயகர் சிலைகளின் விற்பனை இங்கு விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் என சொல்வதுண்டு. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கும் என்பதும் ஐதீகம். இதையொட்டி புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த சனி பிரதோஷ விழாவில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று சிவபெருமானை வழிபட்டு சென்றனர்.
ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணா.
ஜிப்மரில் வேலைக்கு ஆள் சேர்ப்பதாக வெளியிடப்படும் போலியான விளம்பரங்களை பொதுமக்கள் நம்பாமல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என ஜிப்மர் நிர்வாகம் எச்சரித்துள்ளது. ஜிப்மர் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜிப்மரின் பெயரில் போலியான ஆட்சேர்ப்பு விளம்பரங்கள், அழைப்பு கடிதங்கள், நியமன கடிதங்கள் வழங்கி விண்ணப்பதாரர்களிடமிருந்து பண மோசடி நடைபெறுவதாக தகவல் வந்துள்ளது. ஜிப்மரின் ஆள் சேர்ப்பு முறையானது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறிவிக்கப்பட்டு அதன் பிறகு உள்ளூர், தேசிய பத்திரிகைகள், வேலைவாய்ப்பு செய்திகள் உட்பட அனைத்து ஊடகங்களிலும் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. மேலும் இதற்கான தேர்வுகள் இணையதளம் மூலம் மட்டுமே நடத்தப்படும். தேர்வு மற்றும் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே ஆள் சேர்ப்பு நடைபெறுகிறது. எனவே இத்தகைய மோசடி நடவடிக்கைகளுக்கு எதிராக பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜிப்மர் ஆள் சேர்ப்பு தகவலின் நம்பகத்தன்மையை அறிய விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சரிபார்க்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஆடி வெள்ளி தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் பூவம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஆடி மாத கடைவெள்ளியில் நடைபெறும் தீமிதி திருவிழா இவ்வாலயத்தின் தனி சிறப்பாகும். இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக மூலவர் முத்துமாரியம்மனுக்கும் உற்சவருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீக்குழி அருகே முத்துமாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக் கடன் செலுத்தினர். இதில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். வீராம்பட்டினம் கோவில் திருவிழாவில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் நிதி உதவி வழங்கினார். வீராம்பட்டினம் கோவில் திருவிழாவில் சிதம்பரம் கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நரிக்குறவர் வெள்ளிமலை என்பவரை வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்ற இளைஞர் கரும்பினால் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் உயிரிழந்த வெள்ளிமலை குடும்பத்திற்கு அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் நிதியுதவியை தமிழ்வேந்தன் வழங்கி அக்குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்பதாகவும் உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் வீராம்பட்டினம் மக்கள் குழு, கோவில் திருப்பணிக்குழு, ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
வேலைக்கு ஆள் சேர்ப்பதாக கூறி போலி விளம்பரம், ஜிப்மர் நிர்வாகம் எச்சரிக்கை. பழைய நாணயங்கள் வாங்குவதாக கூறி நூதன முறையில் மோசடி, ஆன்லைன் மோசடி கும்பலுக்கு போலீசார் வலை.
Manakula Vinayagar ஆலய தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.